الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اجتنبوا كثيرا من الظن إن بعض الظن إثم ولا تجسسوا ولا يغتب بعضكم بعضا أيحب أحدكم أن يأكل لحم أخيه ميتا فكرهتموه واتقوا الله إن الله تواب رحيم. صدق الله العظيم. அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு நாம் சிறப்பான முறையிலே தராவீஹ் தொழுதுவிட்டு இன்று ஓதப்பட்ட வசனங்களிலே ஒரு சில விளக்கங்களை பார்க்க இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தஆலா இன்று ஓதிய சூரத்துல் ஹுஜராத் என்கின்ற அத்தியாயத்திலே சில மனிதர்கள் பேண வேண்டிய சில ஒழுக்கங்களை குறித்து அல்லாஹ் சொல்கின்றான். மாபெரும் பாவங்கள் என்றும் அதை குறிப்பிடுகின்றான். அல்லாஹ் மற்றவர்களை கேலி செய்யக்கூடாது என்று சொல்கின்றான். ஒரு கூட்டம் இன்னொரு கூட்டத்தை கேலி செய்ய வேண்டாம். லா யஸ்ஹர் கௌமும் மின் கௌமின் அஸா அன் யகூனு கைரன் லஹும். அதாவது கேலி செய்யக்கூடியவர் கேலி செய்யக்கூடியவரை விட கேலி செய்யப்படுபவர் மிகவும் உயர்வானவராக சிறந்தவராக இருக்கலாம் என்று அல்லாஹ் சொல்கின்றான். அப்போ கேலி செய்யக்கூடாது, யாரையும் பழிக்க கூடாது என்று சொல்கின்றான். யாரையும் மனம் புண்படியாக அல்காப், அதாவது பட்டப்பெயர்களை வைத்து அழைக்காதீர்கள் என்று சொல்கின்றான். மனிதர்களை, மனிதர்களுடைய கண்ணியத்தையும், ஒரு முஃமினுக்கு இந்த கண்ணியம் எவ்வளவு முக்கியமானது, ஒரு முஃமினுடைய கண்ணியம் எவ்வளவு உயர்வானது என்பதை பற்றி அல்லாஹ் தஆலா இந்த வசனங்களில் குறிப்பிடுகின்றார். அல்லாஹ் சொல்றான், சாதாரணமா நீங்க யாரையும் நினைத்து விட வேண்டாம், அல்லாஹ்வுடைய பார்வையில் அவர்கள் உயர்வானவர்களாக இருக்கலாம். அதே போல் அல்லாஹ் யா அய்யுஹல்லதீன ஆமனு இஜ்தனிபு கஸீரம் மினல் ஸன், ஈமான் கொண்டவர்களே, அதாவது யூகங்களிலிருந்து நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள். யூகங்களிலிருந்து தவிர்ந்து, கெட்ட எண்ணங்கள், யூகங்கள். ஓ, இவன் அப்படி இருப்பானோ, இவன் இப்படி இருப்பானோ, இவன் கெட்டவனா இருப்பானோ, அவன் மோசமானவனா இருப்பானோ அப்படின்ற ஒருத்தங்களுடைய மற்றவர்களை பற்றி அந்த யூகம் இருக்கிற எண்ணம், இதை குறித்து அல்லாஹ் இதை விட்டு தவிர்ந்து இருங்கள் என்று சொல்கின்றார். ஃபஜ்தனிபு கஸீரம் ஃபஜ்தனிபு மினல் தன்னி கஸீரம் மினல் தன்னி இன்ன பஅதல் தன்னி இஸ்முன். அதிலே சில யூகங்கள், சில எண்ணங்கள் இருக்கு இல்லையா, மற்ற மனிதர்கள் பற்றி நம்ம எண்ணக்கூடிய சில எண்ணங்கள், சில எண்ணங்கள் பாவமாகும் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அதை சொல்லிட்டு வலா தஜஸ்ஸசு, அடுத்தவங்களுடைய விஷயத்துல நீங்க துருவி துருவி ஆராயாதீங்க அப்படின்னு சொல்றான். அடுத்தவருடைய குறையை பார்ப்பதிலே நீங்கள் துருவி துருவி அவர்களை ஆராயாதீர்கள். வலா யக்தப் பஅதுக்கும் பஅதன், அடுத்தவர்களை பற்றி நீங்கள் புறம் பேசாதீர்கள். வலா யக்தப் பஅதுக்கும் பஅதன் அப்படி சொல்லிட்டு, அப்படி புறம் பேசுவது என்பது எப்படிப்பட்ட ஒரு கெட்ட கேவலமான செயல் என்றால், அயுஹிப்பு அஹதுக்கும் அன் யஅகுல லஹ்ம அஹீஹி மைத்தன், உங்களுடைய ஒரு சகோதரன், இறந்த சகோதரனுடைய மாமிசத்தை நீங்கள் சாப்பிட விரும்புவீர்களா என்று அல்லாஹ் சொல்கின்றான், கேட்கின்றான். மனிதனுடைய கெட்ட அந்த இறந்த மாமிசத்தை நீங்கள் சாப்பிட எவ்வளவு நீங்கள் வெறுப்பீர்களோ அப்படிதான் அடுத்தவர்களை பற்றி நீங்கள் பேசுவது, கீபத் என்று சொல்லக்கூடிய புறம் பேசுவது என்று சொல்கின்றான். இன்னல்லாஹ் தவ்வாபுர் ரஹீம், அல்லாஹ் பாவங்களை மன்னிக்கக்கூடியவன். அருமையானவர்களே, அடுத்தவர்களுடைய குறையை மறைப்பது என்பது அல்லாஹ்வுடைய ஒரு பண்பு, உயர்வான ஒரு பண்பு. ஒரு இடத்தில் நீங்கள் குறைகளை பார்க்கிறீர்கள் என்றால், தவறுகள் பார்க்கிறீர்கள் என்றால், அவரிடத்தில் சென்று நீங்கள் நேரடியாக சொல்ல வேண்டும், கேட்க வேண்டும், ஏன் இப்படி அப்படி என்று கேட்க வேண்டும். அதை விடுத்துவிட்டு மற்றவர்களோடு எள்ளி நகையாடுவது போன்று, அவர்களை கேலி செய்வது போன்று அடுத்தவர்களிடத்தில் அவருடைய ஒரு மனிதனுடைய ஒரு சகோதரருடைய குறையை பேசி திரிவது என்பது இஸ்லாத்தில் மிக வன்மையாக கண்டிக்கப்படக்கூடிய ஒரு விஷயம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஃமினுடைய கண்ணியம் எவ்வளவு உயர்வானது என்பதை பற்றி சொல்லுகிறார்கள் பாருங்கள். ரசூலுல்லாஹ் ஒரு தடவை தவாஃப் செய்கிறாங்க, காபத்துல்லாவை தவாஃப் செய்கிறார்கள். அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ரசூலுல்லாஹ் எங்களோட தவாஃப் செய்தாங்க. தவாஃப் செய்து கொண்டிருக்கும் பொழுது காபாவை பார்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, மா அத்யப ரீஹுக் மா அத்யபுக், காபாவே நீ எவ்வளவு புனிதமான பரிசுத்தமானது, நீ எவ்வளவு சுத்தமானது பரிசுத்தமானது, உன்னுடைய வாசம் எவ்வளவு பரிசுத்தமான வாசம்.
இந்த உலகத்திலேயே புனிதமான இடம்னா எதுங்க? அல்லாஹ்வுடைய வீடு, அதுவும் காபத்துல்லா, அப்படித்தானே? அந்த காபத்துல்லாவை பார்த்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எவ்வளவு நீ உயர்வான புண்ணியமான ஒரு இடம், எவ்வளவு அருமையான வாசம் வீசக்கூடிய நன்மை வாசக்கூடிய நன்மையான வாசம் வீசக்கூடிய இடம், இன்னும் உன்னுடைய கண்ணியம் என்பது எவ்வளவு உயர்வானது, அல்லாஹ் உன்னை எவ்வளவு கண்ணியப்படுத்தி வைத்திருக்கின்றான் அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீ எவ்வளவு கண்ணியமானவனாக இருக்கிறாய், காபாவே நீ எவ்வளவு கண்ணியமான ஒரு இடமாக இருக்கிறாய். வல்லதி நஃப்ஸி முஹம்மதின் பியதிஹி, யாருடைய கைவசம் இந்த முஹம்மதுடைய உயிர் இருக்கிறதோ அவன் மீது ஆணையாக ஒரு முஃமினுடைய கண்ணியம் என்பது காபா உன்னுடைய கண்ணியத்தை விட அல்லாஹ்விடத்தில் மிகவும் உயர்வானது என்று சொன்னார்கள். நினைத்து பாருங்கள், காபாவினுடைய கண்ணியத்தை காட்டிலும் ஒரு முஃமினுடைய, நம்முடைய சகோதரன், சாதாரண ஒரு சகோதரன் என்று நாம் நினைக்கின்றோமோ அந்த முஃமின் அல்லாஹ்வையும் ரசூலையும் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய முஃமினுடைய கண்ணியம் என்பது அல்லாஹ்வுடைய அந்த காபாவினுடைய கண்ணியத்தை விடவும் உயர்வானது இறைவனிடத்தில் என்று சொன்னார்கள் பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நாம் அப்படிப்பட்ட ஒரு முஃமினை குறித்து தான் நாம ஒவ்வொரு நாளும் கேலி பண்றோம், கிண்டல் பண்றோம், அவங்களுடைய கண்ணியத்தை குலைக்கும் விதமாக சண்டையிடுகின்றோம். ஏதாவது ஒரு நமக்கு பிடிக்காத விஷயம் நடந்து விட்டது என்று சொன்னால் அதை பத்தி ஊரெல்லாம் கொட்டடிச்சு ஊரெல்லாம் பேசி திரிகின்றோம், புறம் பேசி திரிகின்றோம். நஊது பில்லாஹ், எவ்வளவு அல்லாஹ்விடத்தில் நாம் பாதுகாவல் தேட வேண்டும். அதுவும் குறிப்பாக ரமலானுடைய காலகட்டத்திலே தொழு வந்தால் அதுல ஒரு குறை, கஞ்சி வாங்க வந்தா அதுல ஒரு குறை, நோன்பு திறக்க வந்தா அதுல குறை, எல்லாத்துலயும் குறை கண்டுபிடிக்கிறோம் இல்ல. ஒரு மனிதன், எந்த ஒரு மனிதனாவது குறை இல்லாமல் இந்த உலகத்தில் இருக்கிறானா? யாரும் இருக்க முடியாது. அல்லாஹ் is absolute. அல்லாஹ் மட்டும்தான் குறைகளுக்கு அப்பாற்பட்டவன், அவனுக்கு தான் குறையே கிடையாது. அல்லாஹ்வுடைய அடியார்கள் அத்தனை பேர்களுக்கும் குறை இருக்கும். அந்த குறை இருந்தால் நம்ம என்ன செய்யணும்? அதை முறையான முறையில தெரிவித்து அதை நீக்க சரி பண்ணுவதற்குரிய ஆயத்தங்களை நாம் செய்ய வேண்டும். அதை விட்டு விட்டு குறை பேசி வெல்ல தெரியக்கூடாது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கீபத்து, புறம் பேசுவதை பற்றி மிகவும் வன்மையாக கண்டித்திருக்கிறார். ரசூலுல்லாஹ் ஒரு தடவை போயிட்டு இருக்கிறாங்க. இரண்டு கபர் அந்த வழியில ரெண்டு கபர் அடக்கப்பட்டிருக்கு. ரெண்டு சகோதரர்கள் அந்த காலத்துல அடக்கப்பட்டிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கபரை பார்த்து விட்டு ரொம்ப கவலைப்பட்டாங்க. கவலைப்பட்டு தன்னோடு வந்த அந்த சஹாபாக்கள்கிட்ட சொன்னாங்க, நான் ஏன் கவலைப்படுறேன் தெரியுமா? இந்த கபர்ல அந்த கை கபரை காட்டி சொன்னார்கள் ரசூலுல்லாஹ், இந்த ரெண்டு கபர்ல உள்ளவர்கள் மிக கடுமையாக வேதனைக்குள்ளாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள், மிக கடுமையாக வேதனை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கூட வந்தவங்க எல்லாம் ஷாக் ஆயிட்டாங்க. ரசூலுல்லாஹ் இப்படி சொல்றாங்களே, அப்ப அவர் என்னமோ பெரிய பாவம் செஞ்சிருக்கிறார் போல அப்படின்னு நினைத்துக் கொள்கிறார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்கள் நினைப்பது போன்று அவர் என்னமோ பாரதூரமான பெரிய பாவம் ஒன்றும் செய்து விடவில்லை. இந்த கபர்ல இருக்கிறவங்க பெரிய பாவம் ஒன்றும் செய்தரல. ஒருத்தர் தான் சிறுநீர் கழிக்கின்ற பொழுது அதை மறைக்கக்கூடிய பழக்கம் இல்லை அவருக்கு. இன்னொருத்தர் சாதாரணமாக புறம் பேசிக் கொண்டு இருக்கக்கூடியவர். அவுது பில்லா. புறம் பேசினார் என்பதற்காக அவருடைய கபரில் அவர் மிக மிக கடினமாக வேதனை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை அழைத்து சொன்னார்கள், அந்த ஈச்ச பச்சை ஈச்ச மரத்தை கொண்டு வாங்க உடைச்சு அப்படின்னு. அந்த மட்டையை கொண்டு உடைச்சி இரண்டு துண்டாக ஆக்கி ரெண்டு கபர்லையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நட்டு வைத்தார்கள். யா ரசூலுல்லாஹ், இதை ஏன் இப்படி பண்றீங்கன்னு கேட்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் இந்த நட்டு வைத்த இந்த பச்சை மரம் வாடி காய்வதற்குள், காயும் வரையிலும் உள்ளே அவர்களுடைய வேதனைகள் நிறுத்தப்படலாம் அல்லது குறைக்கப்படலாம் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நினைத்து பாருங்க, இது சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம். சாதாரணமா நாம் நினைக்கக்கூடிய சில விஷயங்களை இஸ்லாம் எவ்வளவு வன்மையாக கண்டித்திருக்கிறது. ஏன்? இதனால் மற்ற மனிதர், இன்னொரு சகோதரர் பாதிக்கப்படுகிறார். அல்லாஹ் தாலா நீங்க தொழுவல, அல்லாஹ்வுக்கு தொழ வைக்கல, தொழல அப்படிங்கிறதுக்காக வேண்டி அல்லாஹ் தாலா அதனால் அல்லாஹ்வுக்கு எதுவும் குறைந்து விடக்கூடிய ஒன்றும் அல்ல, குறைந்து விடாது. அது அல்லாஹ் தாலா நினைச்சா மன்னித்து விடுவான். ஆனால் இன்னொரு சகோதரருக்கு நீங்கள் செய்யக்கூடிய அநியாயமோ, இன்னொரு சகோதரருக்கு நீங்கள் செய்யக்கூடிய துரோகமோ, அவர்களை மனதை புண்படுத்துவதோ அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பார்த்து கொண்டிருக்க மாட்டான். நாம் அதில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்தவருடைய குறை, நம்மளுடைய குறையை நாம் பார்ப்பதில்லை. நம்ம உடம்புல எவ்வளவு குறைகள் இருக்கும், நம்மளுடைய அமல்கள் எத்தனை குறைகள் இருக்கிறது, நம்முடைய இபாதத்துகள் எத்தனை குறைகள் இருக்கிறது, நமக்கு ஏதாவது ஓத தெரியுமா, படிக்க தெரியுமா, அதுல கவனம் செலுத்துவதை விட்டுவிட்டு அடுத்தவர்களை பார்ப்பதிலேயே நம்ம நம்முடைய காலம் கழிகிறது. புதிதாக கல்யாணமான ஒரு கணவனும் மனைவியும் ஒரு வீட்டுக்கு செல்கிறார்கள், ஒரு ஊருக்கு வருகிறார்கள். அந்த ஊரில ஒரு வீட்டிற்கு குடியேறுகிறார்கள். அந்த வீட்டில காலையில் அதிகாலையில் அவர்கள் அமர்ந்து தேநீர் அருந்து கொண்டிருக்கிறார்கள். தேநீர் அருந்து கொண்டு அப்படியே ஜன்னல் வழியா பார்த்து கொண்டிருக்கிறார்கள். வெளியே அடுத்த வீட்டுல, எதிர்த்த வீட்டுல ஒரு பெண் துணியை துவைத்து காய போடுகிறார்கள். துணியை துவைத்து காய போடுகிறார். இதை கவனித்துக் கொண்டிருந்த இந்த மனைவி அந்த புருஷன் கேட்கிறாங்க, இங்க பாருங்க, ஏத்தாப்புல உள்ள வீட்டுல உள்ளவங்க துணி காய போடுறாங்க துவைச்சு, அந்த பொண்ணுக்கு துணியே துவைக்க தெரியலங்க, அந்த பொண்ணுக்கு துணியே துவைக்க தெரியல, இங்க பாருங்க கருப்பு கருப்பா புள்ளி புள்ளியா இருக்கு அந்த துணியில ஃபுல்லா.
ஏன்னா எவ்வளவு நல்லா துவைப்பேன் தெரியுமா, ஏன் இந்த பிள்ளை இப்படி துவைக்குது, துவைக்க தெரியல அப்படின்னு அந்த பிள்ளையை குறை சொல்லுது. இந்த கணவர் பார்த்து விட்டு அமைதியா இருந்தார். அடுத்த நாள் இதே மாதிரி காலையில் அதிகாலையில் உட்கார்ந்து டீ குடிக்கிறாங்க. அதே மாதிரியே அந்த பொண்ணு துணி துவைச்சு காய போடுது. இவங்க பார்த்துக்கிட்டு அங்கேயே கமெண்ட் கொடுக்குறாங்க, பாருங்க இப்படி துவைக்குது, ஒண்ணுமே சரியில்லைங்க, அந்த பொண்ணு பண்ற வேலையே சரியில்லை, இதெல்லாம் எப்படிதான் வளர்ந்துச்சோ அப்படின்னு பேசிக்குது. அந்த புருஷன் அமைதியா கேட்டு அமைதியா இருந்தார். இப்படியே 2 நாள் 3 நாள் 5 நாள் 6 நாள் அப்படின்னு தினமும் இது அந்த பிள்ளை துவைச்சு போடுறதும் அதை குறை சொல்றதும் இந்த மனைவி அமைதியா, புருஷன் அமைதியா கேட்டுட்டு அமைதியா இருக்கிறதும் இப்படியாக இருந்துச்சு. திடீர்னு ஒரு நாள் அந்த மனைவி, என்னங்க என்னங்க இங்க வாங்க, இவ்வளவு நாளா துவைக்க தெரியாம இருந்துச்சுல அந்த பொண்ணு, இன்னைக்கு பாருங்க பளிச்சுன்னு சும்மா வெள்ளை வெள்ளைன்னு இருக்கு துணி, பளிச்சுன்னு துவைச்சு போட்டிருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்லுச்சு. உடனே இந்த புருஷன் என்ன சொன்னாரு, ஏம்மா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, இன்னைக்கு ஒரு 10 நாள் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுக்காக வேண்டி காலையில அதிகாலையில் நான் எழுந்து நம்ம வீட்டு ஜன்னல் கதவை ஃபுல்லா நல்லா கண்ணாடி ஃபுல்லா தொடச்சி கிளீனா சோப்பு போட்டு நல்லா தொடச்சேன் கிளீனா, அதனால அது உனக்கு வந்து அப்படி தெரியுது அப்படின்னு உடனே, அப்படியா, இவ்வளவு நாள் அவங்க நினைச்சிட்டு இருக்குது அந்த பொண்ணு துவைச்சதுலதான் குறை இருக்குது அப்படின்னு, ஆனால் நம்ம வீட்டு கண்ணாடியில தான் அவ்வளவு அழுக்கு இருக்கின்றது அதுக்கு தெரியல. சில நேரங்களிலே நம்முடைய பார்வைக்கு அதாவது அடுத்தவர்களுடைய குறைகள் என்று நாம் எதை பார்த்து கொண்டிருக்கிறோமோ அது நம்முடைய பார்வையினுடைய குறையாகவும் கோளாறாக கூட இருக்கலாம். அதை நம்ம யோசிக்கிறது இல்லை. வலா தஜஸ்ஸசு, யாரையும் துருவி துருவி நீங்கள் அடுத்தவருடைய இதுல போய் தலையிடாதீர்கள். வலா தஜஸ்ஸசு வலா யக்தப் பஅதுக்கும் பஅதா, அடுத்தவர்களை பற்றி நீங்கள் புறம் பேசி திரிய வேண்டாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜ் சமயத்துல மிஅராஜுக்கு போனாங்கல்ல, போகக்கூடிய வழியில ஒரு கூட்டத்தை பார்க்கிறார்கள். அந்த கூட்டம் எப்படி இருந்து சொன்னால், அந்த கூட்டத்தினுடைய நகங்கள் எல்லாம் கோரத்தனமான ஒரு விகாரமான நகம், இரும்பால் ஆன நகமாக இருக்கிறது. அந்த நகத்தை வைத்துக் கொண்டு அந்த கூட்டத்தில் உள்ளவங்க தன்னுடைய முகத்தையே இழுத்து அப்படியே கீறி கொண்டிருக்கிறார்கள். முகத்தையும் நெஞ்சையும் கீறி கொண்டு அப்படியே இருக்கக்கூடிய ஒரு கூட்டத்தை பார்த்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பார்த்து விட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆச்சரியமா கேட்டாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, என்ன இது, இந்த கூட்டம் இப்படி இருக்கிறார்களே, என்ன இவர்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், இவர்கள் தான் மனித மாமிசம் உண்டு கொண்டிருந்தவர்கள் என்று சொன்னார். மனித மாமிசம் உண்டு கொண்டிருந்தவர்களா? மனித மாமிசம் தின்றவர்கள் என்றால் அல்லாஹ் சொல்றான்ல குர்ஆன்ல, உன்னுடைய சகோதரனுடைய மாமிசத்தை நீங்கள் தின்பதற்கு நீங்கள் விரும்புவீர்களா என்று கேட்கிறான்ல. மனித மாமிசத்தை தின்பவர்கள் என்றால் இந்த பூமியிலே அவர்கள் வாழும் காலங்கள்லாம் புறம் பேசிக்கொண்டு அடுத்தவர்களை பற்றியே சிந்தித்துக் கொண்டு புறம் பேசிக் கொண்டிருந்தவர்கள்.
சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் நம்மை அந்த கூட்டத்திலிருந்து பாதுகாப்பானார். ரசூலுல்லாஹ் கிட்ட கேட்டாங்க, புறம் பேசுறதுன்னா என்னது யார் ரசூலுல்லாஹ்? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு மனிதனை பற்றி, ஒரு நம்முடைய சகோதரனை பற்றி அவனிடத்தில் அவன் வெறுக்கக்கூடிய விஷயத்தை நீங்க பேசுவது அப்படின்னு சொன்னாங்க. அவன் வெறுக்கக்கூடிய விஷயத்தை, அவன் தன்னை பத்தி ஒரு விஷயம் வெளியே தெரிஞ்சா வெறுப்பான்ல, அந்த வெறுக்கக்கூடிய விஷயத்தை இன்னொருத்தன் பேசுறதுதான் புறம் பேசுறதுன்னு சொன்னாங்க. சஹாபாக்கள் கேட்டாங்க, யார சொல்லலாம், அப்போ நாங்க ஒரு விஷயம் பேசுறோம், ஒரு மனிதனை பத்தி பேசுறோம், ஆனா நாங்க பேசக்கூடிய விஷயம் அந்த மனிதனிடத்தில் இருந்தாலுமா அப்படின்னு கேட்டாங்க. நாங்க பேசுற விஷயம் அந்த குறை அந்த மனிதனிடத்தில் இருந்தாலும் நாங்க பேசுறது தப்பா, கீபத்தா, புறம் பேசுறதா அப்படின்னு கேட்டாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஆம், அவரிடத்தில் நீங்கள் பேசிய விஷயம் அவரிடத்தில் உண்மையில் இருந்தால் நீங்கள் பேசியது புறம். ஒருவேளை நீங்கள் பேசிய விஷயம் அவரிடத்தில் இல்லை என்றால் நீங்கள் பேசியது அவதூறு என்று சொன்னார்கள். ரெண்டுமே கெட்ட விஷயங்கள், ரெண்டுமே உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய விஷயம் என்பதால் நீங்கள் அதை விட்டு தவிர்ந்து வாழ வேண்டும் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படி ஒரு மனிதனுடைய, ஒரு சக மனிதனுடைய, ஒரு முஃமினுடைய கண்ணியம் என்பது மிகவும் உயர்வானது. ஒரு காலத்திலும் நாம் நேரடியாகவோ சோசியல் மீடியாக்களிலோ அல்லது மறைமுகமாகவோ மற்றவர்களுடைய கண்ணியத்தை குலைக்கும் விதத்தில் நாம் ஒருபோதும் நடந்துவிடக் கூடாது. அது யாராக இருந்தாலும் சரி, ஆலிமாக இருந்தாலும் சரி, சாதாரண மக்களாக இருந்தாலும் சரி, அல்லது பணக்காரனாக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, ஒரு முஃமினுடைய கண்ணியத்தில் ஒருவன் கை வைத்தால் அல்லாஹ் பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டான் என்ற எச்சரிக்கையை இந்த நேரத்தில் நம் அனைவருக்கும், உங்களுக்கும் எனக்கும் நான் சொல்லிக் கொள்கின்றேன். வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் இந்த கெட்ட குணங்களிலிருந்து பாதுகாப்பானாக. நம்மை இந்த ரமதானுடைய காலத்தில் நல்ல புனிதர்களாக ஆக்கி நல்லவர்களாக வாழ வைத்து ரமதானுடைய முழு பலனையும் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.